செய்திக் கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய ஜவுளித்துறை சார்பில் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் வாரம் சேலம் மாவட்டத்தில் கொண்டாடப்பட்டு வருவது குறித்த செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் தொழில் பழகுநர் பயிற்சி முகாம் வேலூரில் நடைபெற்றது குறித்து செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் வாரம் சேலம் மாவட்டத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இவ்விழா கொண்டாடப்படுவதாக எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
பாரம்பரிய கைவினை கலைஞர்களை கௌரவப்படுத்திடும் வகையில் மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் ஆண்டுதோறும் டிசம்பர் எட்டாம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி வரை தேசிய கைவினைப் பொருட்கள் வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த வாரம் முழுவதும் கைவினை கலைஞர்கள் தயாரித்த பாரம்பரிய மற்றும் நவீன கைவினைப் பொருட்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கைவினை கலைஞர்களின் நேரடி செயல்முறை விளக்க காட்சி மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வினை சேலம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் திருமதி பொன்மணி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சர்வதேச அளவில் பிரபலமான சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மர சிற்பம், பஞ்சலோகத்தில் சிலை தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், மூங்கிலில் சிறப்பு வடிவங்களை உருவாக்குதல் என தேசிய மற்றும் மாநில விருதுகளை பெற்ற கைவினை கலைஞர்கள் கைவினைப் பொருட்களை உருவாக்கினர். வழக்கமாக பொருட்களை மட்டுமே பார்க்கும் பொதுமக்களுக்கு ஒவ்வொரு பொருளையும் கலைஞர்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டு உருவாக்குகின்றனர் என்பதை வெளிக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் கைவினை கலைஞர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்ய மாநில அளவிலும் தேசிய அளவிலும் வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறுகிறார் அபிவிருத்தி ஆணைய உதவி இயக்குனர் திருமதி நீதா.
நம்ம கைத்தொழில் வந்து இங்க கூட நம்ம ஜுரிடிക്ഷനിൽ கூட എബോ ട്വന്റി തൗസൻഡ് ആർട്ടീഷ്യனுக்கு நம்ம வந்து கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்குது. அதாவது ரகரகால உள்ள கிராஃப்ட்ஸ்மேன் ஆல் ஓவர் இந்தியா இந்த கைத்தொழில் செய்துட்டு இருக்குது.
சிறப்பு கண்காட்சியில் பஞ்சலோக சிலைகள், பித்தளை விளக்குகள், மர சிற்பங்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள், ஓவியங்கள், பித்தளை சிலைகள், காகித கூழ் பொம்மைகள், வெள்ளை உலோகம் மற்றும் கருப்பு உலோக சிலைகள், சுடுமண் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய அரசின் இந்த முயற்சி கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் அமைந்துள்ளதாக கைவினை கலைஞர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்து அபிராமி சண்முக சுந்தரம். கைவினை பொருட்கள் வார விழாவா கொண்டாடுறாங்க. நாங்கள் மூங்கில்ல ஐட்டம்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது நல்லா மூவிங் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு பேர் வந்து ராஜா ராணி மாடல்ன்ட்டு பேரு. கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கு. ஸ்டால் போடுறது, டெல்லி வரைக்குமே எங்களுக்கு ஸ்டால் எல்லாம் ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மூலியமா எங்களுக்கு கார்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மூலியமா நாங்க ரொம்ப பயனடைகிறோம்.
எங்களை மாதிரி இல்லாத இன்னும் நிறைய பேத்துக்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். நான் பிஎட் முடிச்சிருக்கேன், தமிழ் ஆசிரியரா ஒர்க் பண்ணேன். அதை விட்டுட்டு எனக்கு வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். நான் இதை வந்து நிறைய மக்களுக்கு ரீச் ஆகணுன்ட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய வளரணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி.
என்னுடைய நேமு டாக்டர் ராஜா ஸ்தபதி. இன்னைக்கு இந்த கைவினை கலைஞர்களுடைய தேசிய கைவினை கலைஞர்கள் வார விழா அப்படிங்கிறது இன்னைக்கு ஆல் இண்டியா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் போர்டும் தமிழ்நாடு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் போர்டும் இணைந்து இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. இதில் நிறைய அவேர்னஸ்ஸு, சின்ன சின்ன ஆர்டிசானுங்களாம் இதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதன் மூலமாக அவங்களுக்கு மாவட்ட விருது, மாநில விருது, தேசிய விருதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வாங்குறதுக்கு உண்டான அத்தனை முயற்சியும் கவர்மெண்ட் மூலமாக இருக்கக்கூடிய அலுவலர்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. தமிழ்நாடு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் போர்டும் மத்திய அரசாங்கம் ஆல் இண்டியா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் போர்டு மூலமாகவும் நிறைய ஆர்டிசான்களுக்கு ஆர்டிசான்களுக்கு தேவையான உபகரணங்கள், அவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் ரெண்டு கவர்மெண்ட்டும் நல்ல முறையில் ஆர்டிசான்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சுட்டு வராங்க. இது மேலும் வளர்றதுக்கு இந்த வார விழா அப்படிங்கிற நிகழ்வில் கலந்துக்கிற ஆர்டிசான்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய, இதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற ஆர்டிசான்களும் இது மாதிரி நாமளும் இது மாதிரி வார விழாவில் கலந்துக்கணும், இன்னும் நம்ம சிறப்பாக செய்யணுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற அமைப்பில் தான் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
ஒவ்வொரு படைப்பும் மணிக்கணக்கில் கடுமையான உழைப்பிற்கு பிறகே உருவாகிறது. அழகிய படைப்புகளை உருவாக்கும் கைவினை கலைஞர்களின் வாழ்க்கையும் அழகாக மாற மத்திய அரசு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வேலூரில் நேற்று நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் அளிக்கும் தகவல்கள்.
மத்திய அரசு நாட்டில் வேலைவாய்ப்பற்ற ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்கள் விரும்பும் வேலைவாய்ப்பு பெற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அதனுடன் அவர்களுக்கு பயிற்சி காலத்தில் நிதி உதவியும் அளித்து வருகிறது. மேலும் தனியாக சுயதொழில் செய்யவும் நிதி உதவி வழங்கி வருகிறது. பிரதான் மந்திரி தேசிய தொழிற் பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் வேலூரில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஐந்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அதிகளவில் பங்கேற்று தங்கள் படிப்புக்கேற்றவாறு பழகுனர் பயிற்சியை தேர்வு செய்தனர். மேலும் இந்த முகாமில் வேலை நாடுனர்களும் பங்கேற்று பயனடைந்தனர். முகாமில் ரயில்வே துறை உள்ளிட்ட பதினேழு நிறுவனங்கள் பங்கேற்றன. பழகுனர் பயிற்சியில் வழங்கப்படும் சான்றிதழ்கள் மூலம் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களில் சேர்ந்து பயன்பெறலாம் என மாவட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறையின் உதவி இயக்குனர் காயத்ரி தெரிவித்தார்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல மற்ற வேலை நாடுபவர்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஃபிஃப்த்து முடிச்சவங்கல இருந்து கிராஜுவேட் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி வந்து நமக்கு எலிஜிபிளாக இருக்கு.
ஸோ இன்றைய தினம் வந்து ஒரு பதினேழு கம்பெனிஸ் நமக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட்னு ஒன்று கிடைக்கப்பெறும். இந்த என்ஏசி சர்டிஃபிகேட் தான் நமக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அதாவது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இபியில் இங்கே எல்லாமே வந்து நம்ம இந்த என்ஏசி சர்டிஃபிகேட் இருக்கவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறோம்.
பயிற்சி முகாமில் பங்கேற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கூறும்பொழுது,
வந்து நாங்கள் வந்து ஜாப் ஆர்ட்ஸ் டுடே டாட் காம்னு சொல்லி என்னோடய ஜாப் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பசங்களை வந்து டைரெக்டாக, அதாவது கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிற பசங்க வந்து எந்த ஒரு ஏஜென்ட்டோ இல்லை ஒரு இதுவோ ப்ரோக்கர்ஸோ இல்லாமல் நேரடியாக அவங்க வந்து வேலை செய்கிற இடத்துல அவங்களே இன்டர்வியூ எடுத்து அவங்களே எல்லாமே செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கோம் நாங்கள். மத்திய அரசு மூலமாக இது அமைச்சு கொடுத்துருக்காங்க.
முகாமில் பங்கேற்ற இளைஞர்கள் கூறுகையில்.
வேலூர் அப்துல்லாபுரம் ஐடிஐயில் வெல்டர் படித்து முடித்துவிட்டு ராணிப்பேட்டை பெல்லுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். கிடைச்சா நல்லாயிருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமரின் தன தானிய திட்டம் விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் தீர்வாக அமைந்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைவினை கலைஞர்களின் திறன், கடின உழைப்பு மற்றும் நாட்டின் கலாச்சாரத்தை பாதுகாப்பதில் அவர்களின் பங்களிப்பு ஆகியவற்றை கௌரவப்படுத்தும் வகையில் இன்று நாற்பத்தெட்டு பேருக்கு தேசிய விருது வழங்கப்பட்டதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பார்லி, ஓட்ஸ் போன்ற தானியங்களின் ஏற்றுமதியில் கப்பல் போக்குவரத்துத்துறை முக்கிய பங்காற்றியுள்ளதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பாரம்பரிய மருத்துவ முறைகள் குறித்த உலக சுகாதார அமைப்பின் மாநாடு வரும் பதினேழாம் தேதி முதல் மூன்று நாட்கள் புதுதில்லியில் நடைபெறவுள்ளது நாட்டிற்கே பெருமிதம் அளிப்பதாக ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலாச்சார ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெறுவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.